அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போது பனிரெண்டாவது ராசி மீனம். மீன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மஸ்தானத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி. அதுலயும் வந்து ஆறாம் அதிபதி ஜென்மத்துக்கு வராரு. மூணு எட்டுக்குரிய ஒரு பாவ கிரகமாக நமக்கு ரோலை பிளே பண்ணக்கூடிய சுக்கிரன் நம்முடைய ராசியில வந்து உச்சமாகிறாரு. அதுலயும் வக்ர நிலையில முதல் பனிரெண்டு நாட்கள் இருப்பாரு. அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி உச்ச நிலையில இருப்பாரு. அதே போல புதன் வந்து நீச்சமாகி வக்ரம் பிளஸ் வந்து ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. மீண்டும் நீச்ச நிலைக்கு தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்துருவாரு. முக்கியமா சனி ராகு கூட்டணி ஜென்மத்துல, அதுதான் நான் இருக்கிறதுலே பெரிய நெகட்டிவா பாக்குறேன், பெரிய மைனஸே அதுதான். ரெண்டு பாவகிரகத்துடைய சேர்க்கை, அதே அஷ்டமாதிபதி, ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, இந்த அமைப்பெல்லாம் ஜென்மத்துல இருக்கிறது அவ்வளவா உகந்த ஒரு அமைப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது மூன்றாம் இடத்துல குரு, நம்முடைய ராசிநாதன் கொஞ்சம் பலவீனமான இடத்துல இருக்காரு, அவ்வளவா சேஃபான இடத்துல இல்ல, அதுவும் ஒரு பெரிய மைனஸா இருக்கு. அடுத்தது நான்காம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். அதன் பிறகு பார்த்தோம்னா கரெக்டா இரண்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வராரு. பொதுவா ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு வர்றது நல்லது. ஆனா அந்த ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில இருப்பாரு. அதை நான் கொஞ்சம் மைனஸா தான் பாக்குறேன். ஒரு மத்தியமமான பலன் எடுத்துக்கலாம். சுத்தமா ஜீரோன்னு இல்ல, நீச்சமானாலும் சுத்தமா ஜீரோன்னு இல்ல. ஏன்னா அது வந்து திரிகோண ஸ்தானம். அதுல வந்து ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு யோக கிரகம் போய் அமர்றது நல்லதுதான். ஆனா நீச்ச நிலையில இருக்கிறதுனால பலன்கள் ஓரளவுக்கு மத்தியமம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, செவ்வாயுடைய பார்வை கேதுல இருந்து விலகுது. சோ அது நமக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல குரு பார்வை, மேலும் சுக்கிரன், சூரியன், சனி, புதன் இந்த கிரகங்களுடைய பார்வை எல்லாம் ஏழாம் இடத்து மேல பதியுது. ஏழாம் இடத்துல ஆல்ரெடியே ஒரு பாவ கிரகம் இருக்கு. இந்த அமைப்பு ஓரளவுக்கு மத்தியமமா தான் இருக்கு, அந்த அளவுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்ல முடியல. கரெக்டா பதிமூன்றாம் தேதி ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்ச நிலையை அடைவாரு. இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்பு, ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி ஆக்டிவேட் ஆகுது. அதுலயும் ராகுவோட இணைந்த சனி, பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருக்க சனி. மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சிந்தனை தெளிவோட இருக்கணும். எதையும் பெருசா உரி பண்ணாதீங்க. இந்த மாதத்தை கணக்கிலே எடுத்துக்காதீங்க. ரிலாக்ஸா இருங்க. எதை நினைச்சு உரி பண்ணிக்காதீங்க. இந்த நேரத்துல நிறைய தலைவலிகள் வரும், தேவையில்லாத குழப்பம் வரும். எதையும் காதுல போட்டுக்காதீங்க, எதையும் கண் எடுத்து பார்க்காதீங்க. ரிலாக்ஸா உங்க மைண்டை எம்டியா வச்சுக்கோங்க. தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. இந்த டிராவலிங் பண்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப லாங் டிராவல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதுலயும் இந்த இருட்டு நேரத்துல அதிகமா டிராவல் பண்றதெல்லாம் தயவு செஞ்சு குறைச்சுக்கோங்க. ஸோ அதுல எல்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சிவாலயமோ ஏதோ உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதத்துல மட்டும் ஸ்பெஷலா நீங்க மெடிடேஷன் பண்ணுங்க. எதையும் காதுல ஏத்திக்காதீங்க, எதையும் உங்களுடைய மூளைக்கு கொண்டு போகாதீங்க. இந்த நேரத்துல நடக்கிற குழப்பங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப தற்காலிகமானது, பெரிய பாதிப்பை கொடுக்காது, ரொம்ப தற்காலிகமானது. இப்ப நடக்கிற குழப்பங்களுக்கு நீங்க இப்போவே ரியாக்ட் ஆகுனீங்கன்னா அது உங்களை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு வச்சு செய்யும். அதனால இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதுக்கும் ரியாக்ட் ஆகாதீங்க. இந்த மாதத்துல பர்டிகுலரா நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அது ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை மன வருத்தம் அடைய வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு கொண்டு வரும். எதுக்கும் ரியாக்ட் ஆகாதீங்க, ரிலாக்ஸா இருங்க. ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. இந்த நேரத்துல எந்த முக்கியமான முடிவும் எடுக்கக்கூடாது, கோபத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. முடிவே இப்போதைக்கு எடுக்க வேண்டாம், அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதத்துல ஏதாச்சும் முடிவெடுக்கிற சூழ்நிலை வருதுன்னா ஜஸ்ட் அதை தள்ளி போட்டு வைங்க. அதே மாதிரி ஐந்து கிரகத்துடைய சேர்க்கை ஜென்மத்துல இருக்கு, அதுவும் பாவகிரக சேர்க்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமடையெல்லாம் வேண்டியதில்லை. அம்மா நிதானமா கவனமா இருந்துட்டா ஏதாச்சும் குழப்பம் வந்தாலும் அப்படியே எட்டி பார்த்துட்டு அது மாட்டு தானா விலகி போயிடும். அந்த கிரகங்களுடைய மாற்றத்திற்கு பிறகு எல்லாம் அப்படியே சமநிலைக்கு வந்துடும். குறிப்பா மே மாதத்துக்கு மேல தலைக்கு மேல இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும், பூர்ணமா குறைய ஆரம்பிக்கும். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். குரு பெயர்ச்சி வரைக்கும் பிளஸ் வந்து ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் மாதிரி கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதோடைய பெயர்ச்சிகள் நல்லபடியா முடிந்த பிறகு பார்த்தோன்னா இருக்கிற குழப்பம் எல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். இப்ப நடக்கிற விஷயம் டெம்பரவரியான விஷயம், அதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இப்ப நடக்கிற விஷயத்துக்கு ரொம்ப ரியாக்ட் ஆகி உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க, அதுல ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து நான் மேஜரா சொல்லணும்னு நினைச்ச விஷயம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்னு எதுலையும் இப்போதைக்கு இறங்கக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது ஜாமீன் கையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு எதுலையும் போய் போட்டு யாருக்கும் போட்டு மாட்டிக்காதீங்க, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே குரு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது பய உணர்வு அதிகமா கொடுக்கும். ஒரு சின்ன விஷயத்த கூட பெருசா நம்ம கண்ணுக்கு அப்படியே விரிவுபடுத்தி காமிக்கும் அந்த அமைப்பு இருக்கு. அதே குரு சுக்கிர பரிவர்த்தனை அமைப்பு இருக்கு. தைரியம் இல்லாத ஒரு மனநிலையை கொடுக்கும். நல்ல கோல்டன் பிளான் ஒன்று வச்சிருப்பீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாத ஒரு மனநிலையை கொடுக்கும், அதை ஆக்ஷனா கன்வெர்ட் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட ஒரு மனநிலை கொடுக்கும். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், திருமண முயற்சி சார்ந்த விஷயம், மேலும் நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா பயணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருங்க, கவனமா இருங்க, எதுலையும் அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் ஸ்லோவா எல்லாத்துலயும் நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. டக்கு டக்குன்னு மாற்றங்களை எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்தது வந்து செவ்வாயுடைய சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கும். ரெண்டு ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம், அது போயிட்டு பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது நல்லது. ஆனா நீச்ச நிலையில இருக்கிறதுனால ஃபேமிலி சம்பந்தமான கவலைகளை கொடுக்கும். கவலையை கொடுத்து ஓரளவுக்கு நம்மள ஃபேமிலிக்காக ஒர்க் பண்ண வைக்கும். ஃபேமிலி சம்பந்தமான சிந்தனையை கொடுத்து ஃபேமிலியில இருக்கிற குழப்பங்களை நிவர்த்தி செய்யறதுக்கு முயற்சி பண்ண வைக்கும். அடுத்த பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். நிறைய பொருளாதாரம் சம்பாதிக்கணும், நமக்கு இருக்கிற கமிட்மெண்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விவேக மனநிலையை கொடுக்கும். ஓரளவுக்கு கணிசமான பொருளாதார சூழ்நிலை நமக்கு கிடைக்கும். ஆனா பணம் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை கட்டாயமா இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் பத்தல அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையை அது கொடுக்கும். அதே போல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் கேர்ஃபுல்லா இருக்கணும், கவனமா இருக்கணும். மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு இதுலயே போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை, குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். கடன் பிரச்சனை தலைக்கு மேல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய பேர் கடன் பிரச்சனையில போய் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த சிந்தனை கொடுக்கும். ஒரு சிலர் கடனை வாங்க வைக்கும், ஆல்ரெடி வாங்கின கடனுக்கான சிந்தனையை கொடுக்கும். அந்த கடனை கட்டி முடிக்கணுங்கிற அந்த மென்டல் பிரஷரை கொடுக்கும். அல்லது கடன் கொடுத்து மாற்றுற மாதிரியான சூழ்நிலையை கொடுக்கும். ஆறு கூடியவன் ஜென்மத்துக்கு வரும்போது யாருக்காச்சும் கடன் கொடுத்து ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்ல மாட்டிப்பீங்க, அந்த ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆகவே கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த விஷயத்திலையும் டக்கு டக்குன்னு மாற்றம் பண்ணிடக்கூடாது. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி தடை தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல நீச்சமாகிறது குற்றம் தான். அது ஒரு மாதிரி தடை தாமதத்தை குறிக்கும். மேலும் இந்த பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா செயல்படுறது முயற்சி பண்ணுங்க. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னாக்கா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், என்டையர் விஷயங்கள், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஐந்துல செவ்வாய் நீச்ச அமைப்பு அடைகிறாரு. அது ஏதோ ஒரு ரூபத்துல வருத்தங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் செவ்வாய் ரெண்டு ஒன்பதுக்குரியவர் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அவர்கள் சம்பந்தமான வருத்தத்தை மனசுல வச்சு அவருடைய ஆதரவை நமக்கு அள்ளி கொடுக்கும். இப்ப பிள்ளைகள் வந்து நமக்கு ஒரு பக்கபலமா ஆறுதலா இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நல்ல அமைப்பா இருக்கு. இருப்பினும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து இந்த பூர்வீக சொத்து, காதல் உறவு சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. இதுல ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பங்கள்லாம் ஏற்படலாம். அதுல நம்ம கொஞ்சம் நிதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். அடுத்து தொழில் உத்தியோகம், இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சனி பார்வை பத்தாம் இடத்துல இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் பார்வை அஷ்டமத்துல இருக்கும். தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு ஏற்படும். உத்தியோக மாற்றம் கட்டாயமா ஏற்படும். நிறைய பேர் தொழில் உத்தியோக ரீதியா மாற்றத்தை சந்திப்பாங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த உத்தியோகத்தை விட்டு வேற உத்தியோகத்துக்கு மாறுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி இடமாற்றம் அடைகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு இடமாற்றம் பண்ணும். ஜென்ம சனியில சொந்த ஊர்ல இருக்க முடியாது, ஏதோ ஒரு ரூபத்துல இடமாற்றம் அடைவீங்க. அந்த அமைப்பு அதை ஏற்படுத்தும். அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. தொழில் வந்து ஓரளவுக்கு குரோல போயிட்டு இருக்கும். ஆனா மந்தத்தன்மையோட தான் பயணிக்கும். தொழில் உத்தியோகத்தை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கும். உங்க ஹெல்த்தோ அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயமோ ஏ டு செட் ஏதோ ஒரு ரூபத்துல அந்த தொழில் உத்தியோகத்தை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவராலா அந்த ஏப்ரல் மாதம் மீனத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, அவ்வளோவா ஃபேவரா இல்ல. தசா புக்தி உங்களுக்கு ஃபேவரா இருக்குனாக்கா இந்த ஏப்ரல் மாதம் அவ்வளோவா உங்களுக்கு பாதகங்களை பண்ணிடாது, பெருசா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அமைப்புக்கு எடுத்துட்டு போயிடும். தசா புக்தி அன்ஃபேவரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கொஞ்சம் நிச்சயமா கவனமா இருக்கணும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அந்த கிரகங்களுடைய மாற்றம்லாம் அப்படியே வரிசையா ஜென்மத்திலிருந்து அப்படியே இறங்க ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியை தொடர்ந்து பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சி. எனவே மே பதினெட்டுக்கு மேலதான் நிறைய சுபத்துவமான மாற்றம் இருக்கிற குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி, அதெல்லாம் மே மாதத்துக்கு மேலதான். அது வரைக்கும் அப்படியே ஒரு அளவுக்கு ஆவரேஜா நகர்த்திட்டு வரும். ஹை ரிஸ்க் எதுலையும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய பொருளாதாரம், ஏ டு இசட் எதுலையுமே சரி ஹை ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இருக்கிற விஷயத்தை அப்படியே நகர்த்திட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் இந்த மாதத்துல முடிஞ்சவங்க தான தர்மம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. போன வீடியோல பார்த்த மாதிரி தான், போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் தான தர்மம் செய்யறதுக்கு தயாராகுங்க. நிறைய உணவு தானம் பண்ணுங்க. பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு தானம் நிறைய பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஜென்ம சனியுடைய ஆதிக்கத்தை அது குறைக்கும். அதுலயே ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னாக்கா இந்த ஜென்ம சனி வந்து ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கு குறைவா முதல் சுற்றுல இருக்கிறீங்கனாக்கா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு மாதிரி அனுபவ பாடங்களை கத்துக் கொடுக்கும். பாதகம்னு கிடையாதுங்க, அனுபவ பாடங்களை கத்துக் கொடுக்கும். முதல் சுற்றுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளைஞிகளுக்கு ஒரு மாதிரி அனுபவ பாடம், லைஃப்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரியான அனுபவ பாடத்தை கத்துக் கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அற்புதமான அனுபவ பாடத்தை கத்துக் கொடுத்துருக்கும். இப்போ ஜென்ம சனியா வந்து வாழ்க்கைனா இதுதான் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டு போகும். ஏமாற்றத்தோட வழி எப்படி இருக்கும், எதிர்பார்த்து ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதோட வழி எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அதோட வழி எப்படி இருக்கும், இப்படி ஏ டு இசட் லைஃப்ல உங்களுக்கு இறைவன் என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரோ அதை ஒரு மாதிரி கலவையா உங்களுக்கு கொடுத்து அந்த சூழ்நிலையில உங்களை பக்குவம் அடைய வைப்பார். அதுதான் ஜென்மசனி. ஜென்மசனியை நினைச்சு பயப்படணும்லாம் அவசியமே இல்லை. முதல் சுற்று வரவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா ஜென்மசனி வந்ததுக்கு பிறகுதான் நீங்க வாழ்க்கையே வாழ ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. ஜென்மசனி வந்து ஜென்மசனி முடிந்த பிறகு வாழக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். எனவே ஜென்மசனி வருதுன்னு நினைச்சு சந்தோஷம் தான் பண்ணுமே தவிர அதை நினைச்சு வருத்தமோ கவலையோ படக்கூடாது. அதே மாதிரி ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த ஜென்மசனி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணும். லைஃப்ல வந்து என்னென்னலாம் நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் இப்ப பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு பாதையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹெல்த்ல மட்டும் நீங்க கவனம் வச்சுக்கோங்க. பேச்சு வார்த்தை, சிந்திக்கிற விதம், இதுல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசா நெகட்டிவா எதுவும் நடக்காது. முதல் சுற்றுல இருக்கிறவங்க மட்டும் டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். இப்ப எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லையோ, உங்க நேரத்தை எதெல்லாம் வீணடிக்குமோ அந்த விஷயம் தான் அதிகமா உங்க கண்ணுக்கு வரும். அந்த விஷயம் தான் நிறைய உங்க உங்களை சுத்தியே இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பா இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இறை பக்தியோடு, இஷ்ட தெய்வ வழிபாடோடு, மன அமைதியோடு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. எதையும் ஓவரா திங்க் பண்ணாதீங்க. திங்கிங் இப்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும். நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க.
இந்த மாதத்துல தூக்கம் வராது, அதிகமா யோசிப்போம், கடுமையா யோசிப்போம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும் சிந்தனை. அந்த சிந்தனையெல்லாம் குறைச்சிட்டு டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குறதுக்கான வழிவகைகளை பாருங்க. தூக்கம் ஒரு நல்ல ரெமடியா அந்த மாதத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். தூக்கம் வந்து உங்களுக்கு நல்ல பரிகாரம். இந்த நேரத்துல மனம் அமைதி படலைனாக்கா நல்லா நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை படிங்க. ஸோ அதுல எல்லாம் நீங்க ஃபோக்கஸ் பண்றது நல்லது. ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோட கடந்து வர வேண்டிய ஒரு மாதமா இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப நீங்க பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. கவனம் இருந்தால் கவலை வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.